அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வலைக்கும் அஸ்ஸலாம் சொல்லுங்களேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அதத ஹல்கிஹி வஸனத அர்ஷிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ மிதாத கலிமாத்திஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்குவாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு பாக்கியம் நிறைந்த இந்த மஜ்லிஸில் நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்ததை போன்று கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் ஒன்று கூட செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். பாக்கியம் நிறைந்த ஹாஜா நாயகம் கரீப் நவாஸ் மொயினுத்தீன் ஜிசி ஹசனி சஞ்சரி கத்தஸ் அல்லாஹு சிர்ரவுல் அசீஸ் அவர்களுடைய மாதத்தில் நாம் எல்லாம் கூடியிருக்கிறோம். ரஜப மாதத்தினுடைய தலைப்பிறை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜப மாதத்தினுடைய துவக்கத்தில் அதனுடைய பரக்கத்திற்காக துஆ செய்த செய்தி நமக்கெல்லாம் தெரியும். ரஜப மாதம் என்றால் அது அல்லாஹுடைய மாதம், அல்லாஹுவை நெருங்குவதற்குரிய மாதம், அல்லாஹுவை நெருங்கியவர்கள் நெருங்கிய மாதம். அந்த நெருக்கத்தின் உச்சத்தில் அமைந்தது இஸ்ரா மேராஜ், காப கௌசைனி அவ் அதுனா. அந்த உச்சபட்ச அந்த நெருக்கத்தை பெற்ற அந்த இஸ்ரா மேராஜுடைய நிகழ்வு சம்பவித்த மாதம் இந்த ரஜப மாதம். கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உத்தரவின் பேரில் இந்தியாவிற்கு வருகை தந்தவர்கள் ஹாஜா கரீப் நவாஸ் ஹசன் சஞ்சரி கத்தசல்லா சர்ரவுல் அசீஸ். ஹாஜா கரீப் நவாஸ் அவர்கள் இந்தியாவிற்கு வந்து ஆற்றிய சேவைகள் அளப்பெரியது. குஃபுர்ஸ்தானாக இருந்த இந்துஸ்தானை இஸ்லாம் மலரச் செய்தவர்கள், இஸ்லாமுடைய வசந்தம் வீசச் செய்தவர்கள் கரீப் நவாஸ் அவர்கள்.
மகான்மார்கள் அவர்கள் எத்தகைய தன்மை உடையவர்கள் என்பதை ஹாஜா நாயகம் கத்தசல்லா சல்லவுலாசி சொல்லும் பொழுது, அல்லாஹ்வுடைய வலி, அல்லாஹ்வுடைய நேசர் யார் என்றால் பசித்தவருக்கு உணவளிப்பவர், ஆடை இல்லாதவருக்கு ஆடை அணிவிப்பவர், ஏதாவது தேவை என்று தன்னிடத்தில் வந்தவருக்கு அவருடைய தேவையை நிறைவேற்றுபவர். இது ஹாஜா நாயகத்தினுடைய பொன்மொழிகளில் ஒன்று. அஜ்மீர் ஷரீஃப் என்று சொன்னவுடன் நமக்கெல்லாம் ஞாபகத்திற்கு வருவது லங்கர்கானா. அங்கு வரக்கூடியவர்களுக்கு தினமும் பசியை போக்கக்கூடிய உணவு பரிமாறப்படுகிற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு அன்று ஆரம்பித்தது. இன்றும் அது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான காட்சியை நம்மால் பார்க்க முடியும். இப்படிப்பட்ட அறச்செயல்கள் மூலமாகத்தான், நஃபிலான உபரி வணக்கங்களின் மூலமாகத்தான் அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற முடியும். அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பையும் அவர்களுடைய ஷஃபாஅத்தையும் பெற முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நமக்கு இருக்கிற அன்பு, அவர்கள் மீது நமக்கு இருக்கிற அந்த பிரியம், அந்த பாசம், மஹப்பத்து, அது எந்த அளவிற்கு ஆழமானதாக அமைகிறதோ, எந்த அளவிற்கு இதயபூர்வமாக அமைகிறதோ, அதை பொறுத்துத்தான் அவர்களை கனவிலும் நினைவிலும் காணக்கூடிய பெரும் பாக்கியத்தை நம்மால் பெற முடியும். இன்றைய தலைப்பு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் காண்போம். கனவிலும் நினைவிலும் காண வேண்டும் என்றால் அதற்காக முதல் விஷயம், அடிப்படையான விஷயம் அவர்களுடைய மஹப்பத், அவர்கள் மீது நமக்கு இருக்க வேண்டிய இஷ்கு என்னும் சொல்ல காதல், அது இருந்தால் அவர்களை கனவிலும் நினைவிலும் காண முடியும். இரண்டாவது, அந்த மஹப்பத்தினுடைய வெளிப்பாடாக நாம் அதிகமாக ஸலவாத்துகள் ஓத வேண்டும். எந்த அளவிற்கு நாம் ஸலவாத்துகளை அதிகமாக ஓதுகிறோமோ அந்த அளவிற்கு அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தரிசனம் கனவிலும் கிடைக்கும், நினைவிலும் கிடைக்கும். ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அத்தகைய தௌஃபீக்கை அருள் புரிவானாக. ஹாஜா நாயகம் அத்தகைய தரிசனத்தை கனவிலும் பெற்றார்கள், நினைவிலும் பெற்றார்கள். நேரடியான உத்தரவை பெற்றவர்கள்தான் ஹாஜா நாயகம் அவர்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாயிருக்கிறது. மன் ரஆனி ஃபில் மனாமி, எவர் என்னை கனவிலே காண்பாரோ எவர் என்னை கனவிலே காண்பாரோ ஃபசயரானி ஃபில் யக்லா, அவர் என்னை நினைவிலும் காண்பார். இது சஹியான புகாரி ஷரீஃபினுடைய ஹதீஸில் பதிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். நினைவில் கண்டிப்பாக, விழிப்பில் நேரடியாக கண்டிப்பாக காண முடியும். காண முடியாது என்று சொன்னால் இந்த ஹதீஸை மறுத்த குற்றவாளியாக நாம் ஆகிவிடுவோம். ஹசரத் பாயசீத் பிஸ்தாமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சின்ன பிள்ளையாக இருந்த பொழுது வயதுக்கு வந்து விடுகிறார்கள். ஒரு மனிதன் வயசுக்கு வந்த பிறகு, பாலிகான பிறகுதான் அவன் ரஜுல், புருஷன், ஆண் என்ற ஒரு அந்தஸ்தை அவன் அடைகிறான். தன் தாயாரிடத்திலே வந்து சொன்னார்கள், அம்மா நான் ஆணாக ஆகிவிட்டேன் என்று சொன்னார்கள். அதாவது பாலிகாக ஆகிவிட்டேன் என்று சொன்னார். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ அவர்களை பார்த்திருக்கிறாயா என்று கேட்டார். தாய் கேட்டார். அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை நான் பார்க்கலையே அப்படின்னு. அப்போ எப்படி நீ ஆணாக முடியும் என்று சொன்னார். பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்காதவர் எப்படி ஆணாக ஆக முடியும்? யார் பார்த்தாரோ அவர்தான் ஆண் என்று சொன்னார். மகான்மார்களுடைய அளவுகோல், யார் பெருமானாரை பார்த்தாரோ பார்க்கிறாரோ அவர்தான் ஆண். அப்படின்னா என்ன அர்த்தங்க? பார்க்காதவங்கெல்லாம் என்ன அர்த்தம்? ஆம்பளை இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ நீங்களும் நானும் ஆம்பளையாக ஆகணுமானா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காண வேண்டும். அதுக்கு நான் என்ன செய்யணுமான்னு கேட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? மகனே அதிகமாக செலவாத்து ஓது என்று சொன்னார். அதிகமாக செலவாத்து ஓது, எந்த அளவிற்கு அதிகமாக ஓத முடியுமோ அந்த அளவிற்கு செலவாத்து அதிகம் ஓது. செலவாத்து அதிகமாக ஓதினால் கிடைக்கக்கூடிய பலன்களில் மிக முக்கியமான முதன்மையான ஒரு பலன் என்னவென்றால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். செலவாத்து அதிகமாக ஓதுவதனால் நம்முடைய கவலைகள் நீங்கிவிடும். செலவாத்து அதிகமாக ஓதுவதனால் அதனுடைய ஃபாய்தா, அதனுடைய பலன் எந்த அளவிற்கு இருக்கிறது என்றால், ஷேகே இல்லாமல் இருந்தால் கூட ஷேகுடைய ஸ்தானத்திலே செலவாத்து நிற்கும் என்று சொல்கிறார். செலவாத்தே ஷேகாக ஆகிவிடும் என்று சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை தர்பியத்து செய்வார்கள் என்று அர்த்தம். பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவரை தர்பியத் செய்ய வேண்டும் என்றால் நேரடியாக நபிகள் நாயகத்தினுடைய வளர்ப்பிலே நாம் வார்க்கப்பட வேண்டும் என்றால், உருவாக வேண்டும் என்றால் அதற்குரிய வழி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓத வேண்டும். யாரின் மீது? ரசூலுல்லாஹி ஸலவாத் சொல்லுங்களேன். எல்லாம் பேசாமல் இருக்கீங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எந்த அளவிற்கு நாம் ஸலவாத்து ஓதுகிறோமோ அந்த அளவிற்கு அவர்களுடைய தர்பியத், அவர்கள் நம்மை உருவாக்கக்கூடிய, அவர்களை காணக்கூடிய பாக்கியத்தை நாம் பெறுவோம். எனவே தான் பாய் யசீத் பிஸ்தாமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அதிகமாக ஸலவாத்து ஓதும் பொழுது நீ அவர்களை என்ன செய்ய முடியும், காண முடியும் என்று சொன்னார்கள். அதிகமாக ஸலவாத்து ஓதினார்கள், ஓதிக்கொண்டே இருந்தார்கள். எந்த அளவிற்கு ஸலவாத்து ஓதினார்கள் என்று சொன்னால், ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸலவாத்து சொல்லுங்களேங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலே கண்டுவிட்டார், கனவிலே பார்த்து விட்டார். கனவிலே பார்த்து விட்டப்போ ரொம்ப சந்தோஷத்தில் தன்னுடைய தாயாரை பார்க்க வருகிறார்கள். கதவு பூட்டப்பட்டிருக்கிறது, தட்டினார்கள். ஏன்னா தாயார் சொல்லிவிட்டாங்க, நீ ஆண் புருஷனாக ஆன பிறகு தான் என்னை வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க. நீ எப்பொழுது புருஷனாக ஆணாக ஆகிறாயோ அப்பொழுது தான் என்ன பார்க்கணும். புருஷனாக ஆக வேண்டும் என்றால் அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னாங்க. செவாத்தோ நீங்களா சொல்லணும், அவங்களா சொல்லணும். புருஷனாக ஆகணுமானா என்ன செய்யணும்னு சொன்னாங்க. ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ரசூலுல்லாவை பார்க்கணும். யார் ரசூலுல்லாவை பார்த்தாரோ அவங்க தான் புருஷன், அவங்க தான் ஆண். ஆணாக ஆனால் தான் நான் உன்னை பார்ப்பேன்ட்டாங்க. இப்போ கதவு தட்டாங்க, ரசூலுல்லா நான் பார்த்துட்டேங்கிற நற்செய்தியை சொல்வதற்காக கதவு தட்டினாங்க. யாருன்னு கேட்டாங்க. மோகம் மோகம் வந்திருக்கம்மான்னு சொன்னாங்க. என்னான்னு கேட்டாங்க. நான் புருஷன் ஆகிட்டேன்னு சொன்னாங்க. எப்படிப்பான்னு கேட்டாங்க. நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டேன், நான் ஆணாக ஆகிவிட்டேன், புருஷனாக ஆகிவிட்டேன்னு சொன்னாங்க. எப்படி பார்த்தேன்னு கேட்டாங்க. எப்படி பார்த்த? நான் கனவுல பார்த்தேன்னு சொன்னாங்க. கனவுல நேரில் பார்த்தியான்னு கேட்டாங்க. நேரில் பார்க்கல. நேரில் பார்த்தா தான் நீ ஆம்பளையாக முடியும். நீ ஆணாக ஆக வேண்டும் என்றால் அந்த ருஜூலியத்தின்ற ஆணுத்துவம் உன்னிடத்தில் வர வேண்டும் என்றால், மிளிர வேண்டும் என்றால் விழிப்பிலே காண வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு, சத்தமாக சொல்லுங்களேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விழிப்பிலே காண வேண்டும். கிழிப்பிலே கண்டவங்க தான் ஆணுன்னு சொன்னாங்க. இப்போ நம்மள எத்தனை பேர் ஆணுன்னு தெரியல. அல்லாஹ் பாதுகாக்கட்டும், அல்லாஹ் நம்மளுக்கு அந்த நசீபை தரட்டும். அப்போ ரசூல்லா பார்க்குறா இருந்தால் நேரில் பார்க்குறா தான் நான் என்ன செய்யணும்னு கேட்டாங்க. கனவுல பார்க்குறதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னாங்க? செலவாத்து அதிகமாக ஓதணும்னு சொன்னாங்க. இப்போ நேரில் நான் பார்க்கணும், நேரில் எப்படிம்மா பார்க்குறது, அதுக்கு என்ன வழின்னு கேட்டாங்க. அப்படி அத்தஹியாத்து தொழுவும் பொழுது அத்தஹியாத்து ஓதுவியான்னு கேட்டாங்க. ஓதுவேன். அந்த அத்தஹியாத்து ஓதுன்னாங்க. ஓதும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அங்கே என்ன வருது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்கண்ணா, சத்தமாக சொல்லுங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்னோக்கி, நபி அவர்களே உங்கள் மீது சலாம் அப்படின்ட்டு ஒரு ஆளை பார்த்து ஷேக் அவர்களே அப்படின்னு சொல்லணுமானா அவர் முன்னாடி இருக்கணும்ல, பார்க்கணும்ல, பார்த்தா தானே ஷேக் அவர்களே அப்படின்னு கூப்பிட முடியும். முன்னாடி இல்லாத ஒரு ஆளை நீ எப்படி கூப்பிடுவாய்? அப்போ ஐயுஹன் நபியு, நபி அவர்களே உங்கள் மீது சலாம் என்று சொல்லணுமானா நீ நேரில் பார்த்து சலாம் சொல்லணும் இல்லையா? அப்போ நேரில் பார்த்து முதலில் மனசில் நினைவிலே கொண்டு வந்து அவர்களுடைய நினைவை அல்ல அவங்களுடைய உருவத்தை அவருடைய நினைப்பை மனதிலே கொண்டு முன்னாடி இருப்பதாக பாவித்து அப்படியே சலவாத்து சலாம் சொல்லு, அப்படியே பழகி கொண்டு வா, அப்போ நேரில் ஒரு நாள் காண்பாய் என்று அவங்க தாயார் சொன்னாங்க. அவங்க பதில் உள்ளே சந்திக்கிறதுக்கு அனுமதி கிடைக்கல, திரும்பி போயிட்டாங்க. திரும்பி போய் அவங்க ஒவ்வொரு தொழுகையிலையும் அத்தஹியாத்து ஓதும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு என்று சலாம் சொல்லும் பொழுதெல்லாம் ஹுமா நபி ஸலவாத் சொல்லுங்களேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலைப்படுத்தி முன்னிறுத்தி அவர்களை கண்டு சலாம் சொல்வதைப் போல சலாம் சொல்லிக்கொண்டே இருந்தார். சலாம் சொல்லிக்கொண்டே இருந்தார். கண்களிலிருந்து நீர் கசிந்து கொண்டிருந்தது, நீர் தாரதாரையாக வடிந்து கொண்டிருந்தது. என்று காண்பேன் யா நாயகமே உங்களை என்ற ஏக்கம் இருந்தது. அந்த காதல் இன்னும் அதிகமானது. ஒரு நாள் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரிலே விழிப்பிலே நினைவிலே காணக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்தது. பாக்கியம் கிடைத்தவுடனே சந்தோஷமாக தன் தாயை பார்க்க ஓடோடி வருகிறார்கள். கதவை தட்டுகிறார்கள். யார்? மகன் வந்திருக்கிறேன், நான் ஆணாயிட்டேன், புருஷன் ஆயிட்டேன், எப்படி நீ ரசூலுல்லாவை நேரில் பார்த்தாயா? நேரில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு தான் கதவு திறந்தாங்களாம் தாய். இப்போ தான் நீ என்னை பார்ப்பதற்குரிய தகுதியை பெற்றிருக்கிறாய் என்று சொன்னார். எனவே நாம் எப்பொழுது முழுமையான காமிலான ஆணுத்துவம் உள்ளவர்களாக பரிணமிக்க முடியும் என்றால் எப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் மட்டுமல்ல நினைவிலும் காணக்கூடிய பாக்கியத்தை பெற வேண்டும். அப்படி பெறக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. ஆமீன் மட்டும் சத்தமாக உற்சாகமாக சொல்லணும், ஆனால் செலவாத்து அதிகமாக சொல்லணும், எல்லாரும் சொல்லணும், உம்முன்னு வாய் வச்சுட்டு இருக்கக்கூடாது. அந்த மஜ்லிஸினுடைய பரக்கத்தே அதில் தான் இருக்குது. சாதுரி நாயகம் சொல்லுவாங்க, கன நேரமேனும் எனது பாட்டனாரை தரிசிக்கவில்லை என்றால் என்னை நான் ஒரு மூமினாகவே கருத மாட்டேன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அவங்க மூமினுக்கு ஒரு அளவுகோல் வச்சுருக்காங்க. நான் மூமினாக ஆக வேண்டும் என்றால், முஸ்லீமாக நான் என்னை கருத வேண்டும் என்றால் ஒரு கன நேரம் கூட நான் ரசூலுல்லாவை பார்க்காம இருக்கக்கூடாது. அப்படி பார்க்காம இருந்தால் நான் முஸ்லீம் அல்லைன்னு சொல்கிறாங்க.
அந்த மாதிரி கனவிலும் நினைவிலும் காணக்கூடிய பாக்கியத்தை நாம் தேட வேண்டும், ஏங்க வேண்டும் இல்லையா? காதல் கொண்டு அவர்களை நாம் நேசித்து நேசித்து என்று காண்பேன் யார் ரசூலல்லாஹ் என்று நாம் கண்மணி நாயகத்தை முன்னிலைப்படுத்தி முன்னிறுத்தி நாம் கேட்கும் காலமெல்லாம் அத்தகைய மகத்தான பாக்கியத்தை பெற முடியும். அப்படி பெற்றவர்கள் தான் வலிமார்கள். ஹாஜா நாயகத்துக்கு அப்படித்தான் நேரிலே அந்த உத்தரவு வருகிறது. அஜ்மீருக்கு போ என்று உத்தரவு வருகிறது. அஜ்மீர் எங்கே இருக்கும் என்று தெரியாது, அது எந்த இடத்துல இருக்கிறது என்று தெரியாது. எல்லாமே காட்டப்படுது. அஜ்மீருடைய மலைகள் காட்டப்படுது, அஜ்மீர் என்ற ஊரை காட்டப்படுது. இந்த ஊருக்கு நீங்கள் செல்லுங்கள் என்று அருமை நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் மூலமாக உத்தரவு வருகிற பொழுது அந்த உத்தரவை நேரடியாக பெற்று இந்தியாவிற்கு வருகிறார்கள். இந்தியாவுக்கு வருகிற பொழுது அஜ்மீருக்கு வந்து சேர்கிறார்கள். அவர்கள் மூலமாக இந்துஸ்தான் அடைந்த பலன் நமக்கெல்லாம் தெரியும். 90-99 லட்சம் இல்லையா? பாதுஷா நம்ம நாகூர் பாதுஷா நாயகத்தின் மூலமாக 10 லட்சம் பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அஜ்மீர் நாயகத்தின் மூலமாக எத்தனை பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க? கிட்டத்தட்ட 1 கோடி பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. இது சாதாரண விஷயமா? 1 கோடி பேர், கிட்டத்தட்ட 1 கோடி பேர் இஸ்லாத்துக்கு வருவது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அப்படிப்பட்ட ஒரு அசாதாரணமான ஒரு கராமத்தை அல்லாஹு ஜல்லஷானு தஆலா கரீப் நவாஸின் மூலமாக நிகழ்த்தினான் என்றால் அது சாதாரணமான ஒரு கராமத்து அல்ல, அது மகத்தான ஒரு கராமத்து. அது கரீப் நவாஸுக்கு கிடைத்தது என்றால் அவர்களுடைய மக்பூலியத், அவர்களுடைய அந்தஸ்து, அவர்களுடைய உயர்ந்த நிலை இதன் மூலம் பிரகாசிக்கிறது என்பதை நாம் பார்க்க முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி நேரில் காண முடியும் என்று ஒரு சில பேருடைய வாதம். நேரில் எப்படி காண முடியும்? இப்போ அவங்க எங்கே இருக்கிறாங்க? ரசூலுல்லாஹி எங்கே இருக்காங்க? எங்கே? மதீனமா நகரத்தில் ரவுதாவில் அடங்கப்பெற்றிருக்கிறார். அப்புறம் மதீனாவில் அடங்கப்பட்டிருக்கிற ஒரு ஆளை இப்போ நான் மேலே பார்த்துட்டு நேரில் பார்க்கணுமானா அப்போ அவங்க இங்கேயும் பார்க்கணுமானா இங்கேயும் இருக்கணும், அங்கேயும் இருக்கணும்ல. அந்த இடத்த விட்டு இல்லாமலும் போயிட முடியாது. ஒரே ஆளை ஒரே நேரத்தில் ரெண்டு இடத்துல பார்க்க முடியுமா? முடியாது. அப்படிங்கிறதானே அறிவுபூர்வமாக நாம் சிந்தித்து பார்த்தால் முடியாத ஒன்று தானே. ஒரே ஆளை ஒரே நேரத்தில் ஒரே ரெண்டு இடத்துல பார்க்குறதுங்கிறது அறிவுபூர்வமாக சிந்தித்து பார்த்தால் நடைமுறையில் அது சாத்தியமில்லாத ஒன்றாகத்தான் தெரியும். ஆனால் அது நடைமுறை சாத்தியமானதுதான் என்று நாம் அறிவுபூர்வமாகவும் விலாயத்தினுடைய ஆன்மீகத்தினுடைய பாடத்திலேயும் நாம் அதை உறுதிப்படுத்தி கொள்ள முடியும். பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து சொன்னார்கள், பிலாலே, உங்களுடைய காலடி சப்தம் எனக்கு முன்னால் நான் கேட்டேன் என்று சொன்னார். நான் சொர்க்கத்திலே செல்கிறேன், எனக்கு முன்னால் உங்களுடைய காலடி சப்தம் கேட்கிறது என்று சொன்னார்.
அப்படி அந்த அளவுக்கு நீங்கள் அந்த உயர்ந்த நிலையை பெறுவதற்கு, நீங்கள் அந்த தகுதியை பெற்றதற்கு என்ன அமல் செய்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. பிலால் ரலியல்லாஹு யோசித்து விட்டு சொன்னாங்களா, அப்படி கூட நான் பெருசாக அமல் செய்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா பெரியார்களுக்கு தங்களுடைய அமல் பெரிதாகவே தெரியாது, எதையும் அவர்கள் பெரிதாக கருதவும் மாட்டார்கள். யாரை சொல்றதா, எப்பொழுதெல்லாம் உதவு செய்வேனோ அப்பொழுதெல்லாம் 2 ரக்காத் தொழுவேன்னு சொன்னாங்க. இதன் மூலமாகத்தான் அந்த உயர்ந்த நிலையை பெற்றிருக்கிறார். இப்பொழுது மதீனாவிலே இருக்கக்கூடிய பிலாலை சொர்க்கத்தில் பார்த்தார்கள். சொர்க்கத்தில் பார்த்த அந்த நேரத்தில் பிலால் மதீனாவிலும் இருந்தார்கள், சொர்க்கத்திலும் இருந்தார்கள் என்றால் ஒரே நேரத்தில் ஒரு ஆள் ரெண்டு இடத்துல என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும் என்பதற்கு அந்த ஹதீஸ் சாட்சியாக இருக்கிறது இல்லையா? நாம் வஃபாத்தாகக்கூடிய சமயங்களில் கபூரிலே வைத்து விட்ட பிறகு நம்ம இடத்துல கேள்வி கேட்பதற்கு யார் வருவா? முன்கர் நக்கீர் வருவாங்க. அந்த முன்கர் நக்கீர் வந்து கேள்வி கேட்பாங்க. என்ன கேள்வி கேட்பாங்க சொல்லுங்களேன்? மண் ரப்புக்கன்னு கேட்பாங்க. உனது ரப்பு யார் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கடுத்து என்ன கேள்வி கேட்பாங்க? நம்ம இது வரைக்கும் அந்த அனுபவம் இல்லைன்னு சொல்கிறீங்களோ? எங்களுக்கு கபருடைய அனுபவம்லாம் எங்களுக்கு இல்லைன்னு சொல்கிற மாதிரி தெரியுது. இது கேள்விப்பட இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும்லங்க. ஒவ்வொரு முகத்துலேயும் நம்ம கலந்து கொள்கிறோம். அப்போ முன்கர் நக்கீர் என்னென்ன கேள்வி கேட்பாங்க, அதுக்கு என்னென்ன பதில் சொல்லணும்னு தல்கீன்னு ஓதுறாங்க. ரெண்டு மலக்கு வருவார்கள், அவங்க கேள்வி கேட்பார்கள். என்ன கேள்வி கேட்டால் இப்படி பதில் சொல்லணும், என்ன கேள்வி கேட்டால் இன்னும் இப்படி பதில் சொல்லணும் என்று ஒவ்வொரு மையத்தில் நடக்கம் பண்ணும் பொழுதும் சொல்கிறாங்க. அப்போ ரெண்டாவது கேள்வி என்னது சொல்லுங்கண்ணா? நபியை பற்றி, மண் நபியுக்கா, நபி யார் அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னு நம்ம விளங்கி வச்சுருக்கிறோம். ஆனால் அப்படி கேட்க மாட்டாங்க. உங்கள் நபி யார் அப்படின்னு கேட்க மாட்டாங்க. ஹதீஸில் வருது, புகாரி ஷரீஃபுடைய ஹதீஸில் வருது, இவங்க யார் அப்படின்னு ஒரு ஆளை காண்பித்து கேட்கப்படும். இவர்கள் யார் என்று ஒரு ஆளை காண்பித்து கேட்கப்படும். அப்படின்னா அப்போ அங்கே யாரோ ஒரு ஆள் வர்றாங்க இல்லையா? அவங்கள வந்து இவர்கள் இவர்கள் அப்படிங்கிறது இவர் அவர் அவர் அப்படிங்கிறது எப்படி சொல்லுவோம்? தூரமாக இருக்கிற ஒரு ஆளை தான் அவரும்போம். இவர் அப்படின்னு யாரை சொல்லுவோம்? ரெண்டு நிபந்தனை, ஒரு ஆள் அவர் பக்கத்தில் இருக்கணும், நம்ம அவரை பார்க்கணும், அப்போ தான் இவர்னு சொல்ல முடியும். நீங்கள் ஒரு ஆளை பார்த்து இவர்னு சொல்கிறீங்க, அங்கே யாருமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, யாரங்க சொல்கிறீங்க? இன்னும் நிற்கிறாரப்பா, எங்கேயா நிற்கிறாரு தெரிய மாட்டேங்கன்னு சொல்லுவீங்கள்ல. இப்போ பக்கத்துலேயும் இருக்க வேண்டும், அவரை நீங்கள் பார்க்கவும் வேண்டும். அப்படி ஒரு ஆளை பார்த்தா இவர் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு நம்ம கேட்க முடியும். இவரை பற்றி மாதா தக்கூலு ஃபி ஹாதர் ரஜுல், இந்த ஆளை பற்றி என்ன அபிப்பிராயம் என்று கேட்பார்கள். அப்போ மூமினாக இருந்தால் அப்போ அவங்க பதில் சொல்லுவாங்க, இவங்க தான் ஜா ரசூலுனா ஜா அனா யுபை ஜா அனா பில் பையினாத்தி, இவங்க தான் அல்லாஹ்வுடைய ரசூல், இவங்க தெளிவான அத்தாட்சிகளோடு ஆதாரங்களோடு வந்தார்கள், அவர்களை நாங்கள் பின்பற்றினோம் என்று அவர்கள் பதில் சொல்லுவாங்க. யார் பதில் சொல்லுவா?
ரசூலுல்லாவை பற்றி கேட்கப்படும், அவங்கள காட்டி கேட்கப்படும், அவங்கள பார்த்து இவங்க தான் ரசூலுல்லா அப்படின்னு அவங்க என்ன செய்வாங்க, மூமின் பதில் சொல்லுவாங்க. முனாஃபிக்காக இருந்தால் தெரியலையா, ஹாய் ஹாய்லா தெரியா, ஐயோ எனக்கு யாருன்னே தெரியலையே அவங்க என்று சொல்லிவிடுவார்கள். அல்லாஹ் நம்மை அவர்களை விட்டு பாதுகாக்கணும். அவர்களை பார்த்தா தானே சொல்ல முடியும் இவங்க ரசூலுல்லா அப்படின்னு பார்த்த உடனே நமக்கு தெரியணுமா இல்லையா? அப்போ அந்த நசீப் நமக்கு கிடைக்கணுமானா முதல்ல ஏற்கனவே அவர்கள் அதாவது கனவிலே கண்டு பரிச்சயமாக இருக்க வேண்டும். இரண்டாவது இங்கே நாம் வழங்க வேண்டிய செய்தி, ரவுதாவிலே இருக்கிற ஒரு ஆளை நேரில் எங்கே பார்க்க முடியும் என்று கேட்கக்கூடியவர்கள் ரவுதாவிலே இருக்கக்கூடிய பெருமானாரை கபூரில் பார்க்கக்கூடிய நசீபு கிடைக்கும் என்று தானே சொல்லப்படுகிறது. எத்தனை பேர் ஒரு நாளைக்கு மூத்தா போகிறாங்க, ஒரே நேரத்தில் எல்லா கபூர்லையும் மூத்தா போனவர்களை அடக்கம் செய்கிறார்கள். அப்படி அடக்கம் செய்யும் பொழுது அவர்களை பார்த்து இந்த கேள்வி கேட்கப்படும்ல. லட்சக்கணக்கான பேரிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து சுட்டி காண்பித்து இவங்க யார் என்று கேட்கப்படுகிற பொழுது அப்போ எல்லா கபருக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரிலே அவர்களை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்றால் ஒரு இடத்துல ஒரே நேரத்தில் ஒரு ஆள் பார்க்க முடியுமா முடியாதா? ஒரு இடத்துல பார்க்கலாம், பல இடத்துல இங்கே ரெண்டு இடத்துலேயே பார்க்க முடியாதுன்னு சொல்லக்கூடியவங்க இங்கு பல இடத்துல ஒரே ஆளை ஒரே நேரத்தில் பல இடத்துல பார்க்க முடியும் என்பதற்கான ஆதாரங்களைத்தான் இப்போ நாம் பார்க்கிறோம். எனவே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவிலும் நினைவிலும் காண்போம். எப்படி காண்போம்? முதலிலே மஹப்பத் அதிகமாக வைக்க வேண்டும். அதற்கு பிறகு சலாத்தும் சலாமும் அதிகமாக நாம் சொல்ல வேண்டும். சலாத்தும் சலாமும் நாம் சொல்கிற பொழுது அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியுன்னு சலாம் சொல்கிறோம். ரவுதாவுக்கு போகக்கூடிய நசீப் அல்லாஹ் நமக்கு தர வேண்டும். அப்பொழுது அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு அங்கே போய் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ரவுதாவுக்கு முன்னிலையில் கண்மணி நாயகத்தினுடைய தர்பாரில் அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு என்று நாம் சொல்லுவோம். இப்போ சலாம் சொல்லுகிற பொழுது சலாம் சொல்கிறது சுன்னத்துங்க, பதில் சொல்கிறது வாஜிபு. சலாம் சொல்கிறது சுன்னத்து, பதில் சொல்கிறது என்னது? இப்போ நம்ம ரசூலுல்லாஹி சொல்லுங்களேன் சலவாத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் சலாம் சொன்னால் அவங்க பதில் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? கண்டிப்பாக பதில் சொல்லுவாங்க. சொல்லணும்ல, அது வாஜிபாக போயிடுச்சுல. கபூரே கடந்து சென்றாலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தது அஸ்ஸலாமு அலைக்கும் யா தார கௌமி முஃமினீன் அப்படின்னு கபூரில் இருக்கக்கூடிய மூமின்களுக்கு சலாம் சொல்லணும் அப்படின்னு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அப்படி கற்றுக் கொடுத்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் கேட்டாங்க, யாரை சொல்லலாம் கபூரில் உள்ளவங்க கேட்பாங்களா அப்படின்னு கேட்டாங்க. அவங்க தான் இறந்து போயிட்டாங்களே, மையத்தாக போயிட்டாங்களே, அவங்க எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அவங்க கேட்பாங்க, நீங்கள் கூட அந்தளவுக்கு கேட்க மாட்டீங்க, அவங்க உங்களை விட நல்ல தெளிவாக என்ன செய்வாங்க, கேட்பாங்கங்கிறது மட்டுமல்ல, பல் ஹும் யுஜீபூன, அஸ்ஸலாமு அலைக்கும் என்று நீங்கள் கபராளிகளுக்கு சொல்லும் பொழுது அத்தா வாப்பாவுடைய கபருக்கு சென்று அஸ்ஸலாமு அலைக்கையா அபி என்ன வாப்பா அவர்களே உங்களுக்கு சலாம், அஸ்ஸலாமு அலைக்கையா உம்மி என்று நீங்கள் சலாம் சொல்லும் பொழுது பாப்பாவும் உம்மாவும் உங்களுடைய உஸ்தாதும் யாருக்கு நீங்கள் சலாம் சொல்லுகின்றீர்களோ அவர்கள் உங்களுடைய சலாமை கேட்பார்கள் என்பது மாத்திரமல்ல, அதற்கு பதிலும் சொல்லுவார்கள். அதற்கு ஆனால் நீங்கள் பதில் கேட்க மாட்டீங்க. அவங்க சொல்லக்கூடிய நீங்கள் சொல்லக்கூடிய சலாம் அவங்க கேட்குறாங்க, அதுக்கு பதில் சொல்கிறாங்க. ஆனால் நாம் வந்து அவங்க நமக்கு பதில் சொல்கிறாங்களே, அது நம்ம கேட்குதா? கேட்கல. நாம் சொல்லக்கூடிய சலாம் அவங்களுக்கு என்ன செய்யுது? கேட்குது. நமக்கு அவங்க சொல்லக்கூடிய பதில் என்ன செய்யலை? இப்போ மையத்து யார்? அப்போ நம்ம தான் மையத்து மாதிரி தெரியுது. ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய சலாம் அவங்க கேட்குறாங்க, ஆனால் அவங்க சொல்லக்கூடிய வலைக்கும் சலாங்கிற பதிலை நமக்கு என்ன செய்ய முடியல, கேட்க முடியல. ஏன்னா மையத்து யார்? நம்ம தான். அப்போ நம்மகிட்ட ஹயாத் இல்லை. ஹயாத்தை நம்ம உண்டாக்கணும். அதுக்கு தான் இது மாதிரியான அதாவது இடங்களுக்கு வருகை தந்து ஷேகுமார்களோடு வலிமார்களோடு நாம் தொடர்பு ஏற்படுத்தி கொள்கிற பொழுது தான் நாம் அந்த மாதிரியான ஹயாத்தை நம்ம உருவாக்கி கொள்ள முடியும். ஆக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் காண்போம் என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்யணும்? முதல்ல மஹப்பத்து, அவர்கள் மீது அதிகமான பிரியம் கொள்ள வேண்டும். இரண்டாவது, அந்த பிரியத்தை வெளிப்படுத்துகிற விதமாக அதிகமாக ஸலவாத்துகள் ஓத வேண்டும். அப்படி ஓதினால் மன் ரஆனி ஃபில் மனாமி, மனாமிலே எவர் என்னை கண்டாரோ ஃபசயரானி ஃபில் யக்லா, நினைவிலும் அவர் என்னை காண்பார் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீஸை நினைவுபடுத்துகிற நிஜமாக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை, ஒரு பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் நமக்கு தருவான். அத்தகைய நல்ல ஒரு பாக்கியத்தை எனக்கும் அல்லாஹ் வழங்க வேண்டும், உங்களுக்கும் அல்லாஹ் வழங்க வேண்டும். சங்கைக்குரிய ஷேக் அவர்களாக இப்பொழுது காட்சி அளிக்கிற என்னுடைய ரொம்ப பிரியத்திற்குரிய நண்பர், அதாவது பால்ய சிநேகிதர். பால்ய சிநேகிதர்னா சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது நாங்கள் ஒன்றாக ஒரே இடத்துல ஓதி இருக்கிறோம். இன்று உயர்ந்த நிலையில் காட்சி தருகிறார்கள். அதுக்கெல்லாம் காரணம் அங்கே உஸ்தாதுக்கு நிறைய ஹித்மத் செய்வாங்க. மூசிலப்ப அல்லாஹு நவர் அல்லாஹு மர்கதஹு அவர்களுக்கு ஓதக்கூடிய காலத்தில் இவங்களை பிரியமாக கடைக்கு வித்திரியா ரொம்ப விசேஷமாக ஓதுவாங்க உஸ்தாத். அப்படி வித்திரியா சாப்பாடாக்கி என்ன செய்வாங்க, ஓதுவாங்க. அப்படி ஓதும் பொழுது கூட தூக்கிட்டு இவர் தான் போவார் பின்னாடி. டெய்லி சாயந்தரம் கறி வாங்குறதுக்கு பப்சாய் மோனே, அவ எல்லாரையும் குடும்ப பேர் சொல்லிட்டு சின்ன மோனேன்னு கூப்பிடுவாங்க, என்ன பப்சாய் மோனே அப்படின்னு கூப்பிடுவாங்க. இவர் தான் போவார். டீ வாங்கி கொடுப்பார் டெய்லி அவங்களுக்கு. அது ஒரு குறிப்பிட்ட கடை இருக்குது, அந்த கடையில் தான் போய் வாங்கணும். இப்படி ஹிதுமத்து காசாக செய்யும் பொழுது அமல் சே ஜன்னத் பந்தி ஹே ஹிதுமத் சே ஹுதா மில்தா ஹேன்னு சொல்லுவாங்க. அமல் செய்தால் சொர்க்கம்தான் கிடைக்கும், ஹிதுமத் செய்தால் அல்லாவே கிடைப்பான். இப்போ அவங்களுக்கு அல்லாவே கிடைச்ச ஒரு மர்த்தபாவில் அவங்க சரீரத்தினுடைய ஒரு ஷேகாக அவங்க இருப்பது, அதை பார்ப்பது, அதை நான் காண்பது ரொம்ப சந்தோஷமாகவும், அப்படி ஒரு பாலிய சிநேகிதர் நமக்கெல்லாம் தந்தானே என்று பெருமையாகவும் இருக்கிறது. அல்லாஹ் அவர்களையும் உயர்த்துவானாக, அவர்களுடைய முரீதுகளையும் அல்லாஹ் உயர்த்துவானாக. இந்த மஜ்லிஸை காயம் தாயமானதாக ஆக்கி மகான்மார்களை கனவிலும் நினைவிலும் காணக்கூடிய கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கனவிலும் நினைவிலும் காணக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் உங்களுக்கும் இங்கு இருக்கிற அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. வாய்ப்பளித்த நண்பர் ஷேக் அவர்களுக்கு நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.